ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பர்டிகுலராக முருகர் பக்தர் யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த 48 நாள் சஷ்டி விரதம் தொடங்குனதுலேருந்து நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டுட்ருக்கீங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் எந்தெந்த கேள்விக்கு பதில் சொல்லலாம் அப்படின்றத முக்கியமான கேள்விங்க, அது எல்லாத்தையுமே இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்னியோட 7 நாள் பார்த்திங்கன்னா சஷ்டி பூஜை நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. நான் வந்துட்டு 7 நாள் பூஜை வந்துட்டு ஷார்ட் வீடியோஸில் போட்டிருந்தேன். அதில் சில பேர் வந்துட்டு சில கேள்விகள் கேட்டிருக்கீங்க. அதுக்கு எனக்கு தெரிஞ்ச பதில் வந்துட்டு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நெய்வேத்தியத்துக்கு வைக்கிற பழம் வந்துட்டு ஒரு வேளை உணவாக நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம சாமிக்கு வைக்கிறோம், அவருக்காக தான் விரதம் இருக்கிறோம். நாம் மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களும் பார்த்திங்கன்னா அந்த சாமிக்கு வைக்கிற நெய்வேத்தியம் பால் பழம் வந்துட்டு எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. சிஸ்டர், நீங்கள் அபிஷேகம் பண்ணுற பிரசாதம் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்பீங்க. நான் அபிஷேகம் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா பால், தேன், தயிர் இதெல்லாம் பழம்லாம் வச்சு பண்ணேன்னா எல்லாம் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுப்பேன் தனியாக. அதை வந்துட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்துட்டு பிரசாதமாக கொடுத்துடுவேன். அதுக்கப்புறம் விபூதி, மஞ்சள், குங்குமம், சந்தனம் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுக்கிறதெல்லாம் தனியாக வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் கால்படாத இடமா செடிங்களை கார்டனில் கொண்டு போய் ஊற்றிடுவேன். சிஸ்டர், நான்வெஜ் சாப்பிடாம 3 டைம்ஸ் வெஜிடேரியன் ஃபுட்டு மட்டும் சாப்பிடலாமா? நான் வந்துட்டு ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் வந்து விரதம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிருக்கீங்க ஒரு சிஸ்டர். கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் என்னால் இருக்க முடியாது, ஒரு வேளையும் வந்துட்டு விரதம் இருந்து என்னால் வந்து சாமி கும்பிட முடியாது, நான் வந்துட்டு கண்டிப்பாக ஃபுட்டு எடுத்துக்கிட்டால் தான் என்னால் முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? தப்பு இல்லை. கண்டிப்பாக நீங்கள் நான்வெஜ் 48 நாள் சாப்பிடாம 3 வேளை சாப்பாடு எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. உங்கள் விரதத்தை வந்துட்டு நீங்கள் சாமிக்கு முன்னாடி எந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்றத பொறுத்து தான். இல்லை நான் ஒரு வேளை சாப்பிட மாட்டேன், 2 வேளை சாப்பிட்றேனாலும் அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க சிலர். இல்லை நான் ஃபுட்டு எடுத்துக்கிட்டால் தான் கம்பல்சரி என்னால் இருக்க முடியும், விரதம் இருந்தாலும் என்னால் வந்துட்டு சாமி கும்பிட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்துட்டு ஃபுட்டு எடுத்துக்கோங்க, தப்பு இல்லை. இன்னொரு சிஸ்டருமே பார்த்திங்கன்னா அபிஷேகத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அபிஷேகம் பண்ணுற எதுவுமே நீங்கள் வந்துட்டு கீழே கொட்டாதீங்க. வீட்டில் இருக்கிறவங்க இல்லைன்னா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸு, நேபர்ஸுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நெய்வேத்தியமாக கொடுங்க. நீங்கள் அபிஷேகம் பண்ணுற எந்த ஒரு பொருளுமே கீழே கொண்டு போய் கொட்டாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நான் மஞ்சள், குங்குமம் இந்த மாதிரி இருந்தால் தான் செடியில் கொண்டு போய் ஊற்றுவேன். மற்றபடி பார்த்திங்கன்னா பால், தயிர் இதெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக நான் வந்துட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நெய்வேத்தியமாக கொடுத்துட்ருப்பேன். என்றைக்காச்சும் எல்லாமே ஒன்றா வந்துட்டு அபிஷேகம் பண்ணிட்டா மட்டும்தான் நான் வந்துட்டு கீழே கொட்டாமல் இருக்க மாட்டேன். நெக்ஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா தனித்தனியாக பூஜை பண்ணிவிட்டு அதை அதை வந்துட்டு அபிஷேகம் வந்துட்டு நெய்வேத்தியமாக கொடுக்க வேண்டியது கண்டிப்பாக கொடுக்குறேன். கீழே நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு கொட்ட மாட்டேன். இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, விரதம் இருக்கும்போது தூங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்துட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க என்கிட்ட.
விரதம் இருக்கும்போது தூங்கலாம். ஏன்னா காலையில் சீக்கிரம் ஏஞ்சிக்கிறோம், எல்லா வேலையுமே ரொட்டீனாக பார்த்துட்ருப்போம். சில நேரம் வந்துட்டு மதியத்தில் கொஞ்சம் அசந்து தூங்கிடுவோம், ஒன்றும் பண்ண முடியாது. நானுமே பார்த்திங்கன்னா காலையில் 5 மணிக்கெல்லாம் ஏஞ்சி என்னுடைய ரொட்டீன், பசங்க வேலை, சமையல், க்ளீனிங் எல்லாமே போய்கிட்டுருக்கோம். நமக்கு வந்துட்டு டயர்ட் ஆகிடும், தூங்கலாம், தப்பில்லை. நான் நைட் தூங்கும்போதுமே மிட் நைட் ஆகிடும். அதனால் தூக்கம் வருதுன்னா தூங்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. நம்மளுடைய இந்த விரதத்தில் பார்த்திங்கன்னா நான்வெஜ் மட்டும் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணணும், அதுதான் மெயினு. அதை ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும். சில பேர் காப்பு கட்டிகிட்டு இருப்பாங்க, மாலை போட்டிருப்பாங்க, அவங்க வந்து தூங்க மாட்டாங்க. அது அந்த மாதிரி இருக்கிறவங்க தூங்க மாட்டாங்க நான் கேள்விப்பட்ட வரைக்கும். நம்ம நார்மலாக நான்வெஜ் சாப்பிடாம இருக்கும்போது வீட்டில் வந்துட்டு ஸ்கிப் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் நான்வெஜ் மட்டும் 48 நாள் சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இருக்காங்க. மற்றபடி நார்மலாக நம்ம வீட்டில் எப்படி இருப்போமோ அதே மாதிரி இருக்கலாம். அதுக்கப்புறம் மார்னிங் எத்தனை மணிக்கு டெய்லி விளக்கு ஏற்றணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏஞ்சிக்கிறீங்கன்னா அந்த டயத்துலேயே பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றி வச்சுக்கலாம். இல்லை எனக்கு வந்துட்டு அந்த நேரத்தில் ஆகாது அப்படின்னு சொன்னால் 8 to 9 மணிக்குள்ளே அந்த 9 o'clock உள்ளே வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு விளக்கு ஏற்றிடலாம், தப்பில்லை. வேலைக்கு போகிறோம் எப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஈவினிங் வந்துட்டு 5லேருந்து 6 மணி 7 மணி அப்படி இருக்கும். அந்த டைமிங்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் விளக்கு ஏற்றிக்கலாம் வேலைக்கு போகிறவங்க. இன்னொரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க, பசங்க கூட விரதம் இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்துட்டு வீட்டில் பசங்களை எதுக்குமே வற்புறுத்த மாட்டேன். நீங்களும் பார்த்தீங்கன்னா பசங்களெல்லாம் இதில் வந்துட்டு ரொம்ப புஷ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம விரதம் இருக்கிறதே பார்த்திங்கன்னா அவங்க எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். அவங்கள வந்துட்டு இதில் நம்ம இன்வால்வ் பண்ண வேண்டாம். நான்வெஜ் சாப்பிட்றாங்களா சாப்பிட்டுட்டோம், விரதம் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள வந்துட்டு நம்ம கம்பல் பண்ண வேண்டியதில்லை. அவங்களா தெரிஞ்சுக்கிற வயசு வர்றப்போ அவங்களே இருப்பாங்க. நம்ம சொல்லி தெரிஞ்சுக்கிறது ஒன்றும் கிடையாது. சொல்லி கொடுக்குறது மட்டும் அப்பப்போ இந்த மாதிரி இந்தந்த பூஜைகள் இப்படி இப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருந்தாலே போதும். அவங்க ஏஜில் பார்த்திங்கன்னா அதை புரிஞ்சுக்கிட்டு அந்தந்த டைமில் அவங்கவுங்களே பார்த்திங்கன்னா விரதம் இருக்கணும், எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கே ஒரு மெச்சூரிட்டி வந்துடும். எந்த மாதிரி விரதம் இருக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. சிம்பிளாக இருங்க. மெயின் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி 48 நாள் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. அது மட்டும்தான் முக்கியமாக நான் எடுத்துக்கிறது. ஏன் சொன்னேன்னா நான்வெஜ் சாப்பிடாம நம்மளுடைய வேண்டுதலை வச்சு நம்ம வழிபாடு பண்ணிட்டு வரலாம். 6 நாள் பார்த்திங்கன்னா கடும் விரதம் இருக்கிறவங்களும் இருக்காங்க. நான் பார்த்திங்கன்னா எந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்திங்கன்னா உங்கள் விரதத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். 3 வேளை சாப்பிட்டுட்டு இருக்கலாமா? இருக்கலாம். இல்லை ஒரு வேளை சாப்பாடு விட்டுடுற 48 நாளைக்கும் இருக்கலாம், தப்பில்லை. எளிமையாக இருந்தே பூஜை பண்ணாலே போதும், அந்த முருகருடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். நம்மளை நாமளே ரொம்ப வற்புறுத்தி ரொம்ப வருத்திக்கிட்டு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்னால் கடவுளை இந்த அளவுக்கு தான் என்னால் ஃபாலோ பண்ண முடியுது, நீ தான் துணையாக இருக்கணும்னு நினச்சிக்கிட்டே நம்ம வந்துட்டு நம்மளுடைய விரதத்தை தொடங்கினாலே போதும்.
அதுக்கப்புறம் இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் விரதம் இருக்கும்போது ஸ்லிப்பர்ஸ் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக காப்பு கட்டியிருக்கிறவங்களோ இல்லை மாலை போட்டிருக்கவங்களோ சப்பல் போட்டுக்க மாட்டாங்க. நார்மலாக வீட்டில் நம்ம 48 நாள் விரதம் இருப்போம் இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் அதனால் எந்த பிரச்சனையும் இருக்காது. நார்மலாக இருக்கலாம், செப்பல் போட்டுக்கலாம், அதுவும் அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் காப்பு கட்டியிருக்கோம் மாலை போட்டிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்லிப்பர்ஸ் போடாதீங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெட் மேலே கூட தூங்க மாட்டாங்க, கீழே வந்துட்டு தான் தூங்குவாங்க நான் கேள்விப்பட்ட வரைக்கும். நீங்கள் வந்துட்டு நார்மலாக நான் 48 டேஸ் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கேன், டெய்லி முருகருக்கு விளக்கேற்றுறேன் 2 வேளை இல்லை ஒரு வேளை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க இருக்கீங்க இல்லைங்களா, அதை மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. காப்பு கட்டியிருக்கிறவங்க மாலை போட்டிருக்கவங்க மட்டும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அதை மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னுமே நிறைய பேர் நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்கீங்க. அது எல்லாத்தையுமே நான் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட்ஸ்லேயே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறதால தான் வந்துட்டு வீடியோவில் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம மனசுக்கு ஏற்ற மாதிரி நம்ம 48 நாள் வந்துட்டு விரதம் இருக்கலாம். நீங்கள் வந்துட்டு உங்களை ரொம்ப வந்துட்டு வற்புறுத்தி பண்ணிக்காதீங்க எந்த ஒரு விஷயமுமே. மனசார வந்துட்டு நான் இந்த மாதிரி தான் கடவுளே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்குள்ளே நம்மளுக்கு ஏற்ற மாதிரி விரதம் இருப்போம். அது நம்ம தொடர்ந்து டெய்லி வந்து செஞ்சுட்டு இருந்தாலே போதும். இப்போ நானுமே பார்த்திங்கன்னா 7 நாள் வந்துட்டு நல்லபடியாக விரதம் முடிச்சுட்டு இருக்கேன். 48 நாள் நான் வீட்டிலேயே இருப்பேனான்னு தெரியாது. நான் வீட்டில் இருக்கிறப்போ எல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு முருகர் முன்னாடி விளக்கு ஏற்றிட்டு என்னுடைய பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேண்டிக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. இப்போது ஹாலிடேஸ் வரும், வெளியே போக வேண்டியிருக்கு, அந்த மாதிரி எப்படின்னா சூழ்நிலை அமையும். அதனால் நான் வேண்டிக்கிட்டு இருந்தது வந்துட்டு நான் வீட்டில் இருக்கிறப்பெல்லாம் கண்டிப்பாக விளக்கேற்றுறேன், கண்டிப்பாக 48 நாள் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய வேண்டுதல் வந்துட்டு முன் வச்சுட்டு அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் டே 1ல இருந்து. இப்போதைக்கு எங்கேயும் போகிற பிளான் இல்லை. இன்கேஸ் ஹாலிடேஸ் வந்துச்சுன்னா அப்போ போகிறப்ப மட்டும்தான் விளக்கு ஏற்ற முடியாது, ஸ்கிப் பண்ணுற நிலமை வரும். அந்த மாதிரி என்னுடைய சுச்சுவேஷன் எப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நான் முன்கூட்டியே சாமிக்கு முன்னாடி என்னுடைய வேண்டுதலை வச்சுருக்கேன். விளக்கு போடுறதும் அதே தான். 2 வேளை நான் வந்துட்டு காலையில் சாயங்காலம் விளக்கு போடுறேன்னு நான் மனசில் நினச்சிக்கிட்டு போடலைன்னா அதுவே நம்மளுக்கு ஒரு உறுத்தலாக இருக்கும். நான் வீட்டில் இருக்கும்போதெல்லாம் விளக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிக்கிட்டேன். ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம் அப்படின்னா அது நம்மளால் முடியும், தொடர்ந்து செய்வோம் அப்படின்னா தான் சாமிக்கு முன்னாடியே கூட நம்ம வேண்டுதல் வைக்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக நான் வந்துட்டு வேண்டுதல் வைக்க மாட்டேன். அதனால தான் முன்கூட்டியே நம்மளுடைய வீட்டு சூழ்நிலை தெரிஞ்சுக்கிட்டு நான் எப்படி விரதம் இருக்கலாம் அப்படின்றத பொறுத்து என்னுடைய விரதத்தை தொடங்கியிருக்கேன். இதுக்கு முன்னாடியுமே 48 நாள் இருந்தப்போ பார்த்திங்கன்னா நான் என்னுடைய சூழ்நிலை பொறுத்து தான் விளக்கேற்றிட்டே வந்தேன். எனக்கு முருகர் வந்துட்டு நல்லது தான் செஞ்சுருக்காங்க. அதை மனசில் வச்சுக்கிட்டு தான் நான் மறுபடியுமே இப்போ விரதம் இருக்க ஆரம்பிச்சிருக்கேன். நான் எப்படி ஃபஸ்ட் டைம் இருந்தனோ அதே மாதிரி ரெகுலராக வந்துட்டு சாமிக்கு விளக்கேற்றுறது, வெளியே போனால் விளக்கேற்ற முடியாது, அந்த சூழ்நிலை பொறுத்து நம்மளுடைய வேண்டுதலை வச்சு பூஜை பண்ணிகிட்டே வரலாம். இன்னொரு விஷயத்தையுமே முக்கியமாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
நான் முதல் தடவை விரதம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய வந்துட்டு ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு தான் இருந்துச்சு. விளக்கேற்றிட்டே இருக்கோம், நிறைய பிரச்சனை தான் வருதே, அட ஏன் நம்ம விளக்கேற்றுறோம் அப்படின்றத மைண்ட் செட்டுக்கு கூட போயிட்டேன் நான். ஆனாலுமே பொறுமையாக இருந்தேன். நம்மளுக்கு அந்த நேரத்தில் ரொம்ப பொறுமை முக்கியம். அதனால் நீ தான் கடவுளே இதை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விளக்கு ஏற்றிக்கிட்டு விரதம் இருந்துக்கிட்டே இருந்தேன். 48 நாள் நான்வெஜ் சாப்பிடாம. ஆனால் அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்துமே விளக்கு ஏற்றிக்கிட்டு இருக்கும்போதே நிறைய கஷ்டங்கள் வந்துக்கிட்டு இருந்துச்சு, ப்ராப்ளம்ஸ் நிறையவே இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே மனசில் வச்சுக்கிட்டு அந்த கஷ்டங்கள் எல்லாம் வெளியே காட்டாமல் அந்த கடவுள் முன்னாடியே பார்த்திங்கன்னா நீ தான் துணையாக இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு என்னுடைய விரதத்தை முடித்தேன். முடித்த கையோடு பார்த்திங்கன்னா உடனே வந்துட்டு பலன் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அதுவே தன்னால் அந்தந்த பிரச்சனை சார்ட் அவுட் ஆகும்னு நினச்சி நான் என்னுடைய விரதத்தை இருந்தேன். எனக்குமே அதே மாதிரி நல்ல விஷயங்கள் நடந்துச்சு. அதனால் நீங்கள் விளக்கேற்றும் போது எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்படுறீங்களோ கண்டிப்பாக முடியறதுக்குள்ளேயோ இல்லை முடிஞ்சு கொஞ்ச நாள் கழிச்சோ அந்த பிரச்சனை கண்டிப்பாக தீரும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நீங்கள் நம்பிக்கையாக ஒரு விஷயத்த செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக முருகர் வந்துட்டு துணை இருப்பார். எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா முருகருடைய துணை, அருள், ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானுமே வேண்டிக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தாலுமே கமெண்டில் கேளுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye from Sandhya Lokesh.